வணக்கம், நான் உங்க Tiruchendur Christy பேசுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோல நான் சேர்த்து வச்சிருக்க காசு எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணி பார்க்க போறேன். அதை உங்க கூட ஷேர் பண்ண போறேன். 10 10 ரூபா காயினா தான் உண்டியல்ல போட்டு வச்சு சேவ் பண்ணியிருக்கேன். அதை சேவிங்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேல போட்டுட்டு இருக்கேன். எந்த 10 ரூபா காயின் வந்தாலும் உண்டியல்ல தான் போடணும் அப்படின்னு சொல்லி அப்படி நினைப்புல தான் உண்டியல் வாங்கினேன். ஆனா என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, சில பஸ்ஸுக்கு போகும்போது பர்ஸில் இருக்கும்போது பஸ்ஸுக்கு செலவு பண்றது, பஸ் டிக்கெட் எடுக்கும்போது அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். சில டைம்ல கடைக்கு போகும்போது நமக்கு கம்மியா காசு தேவைப்படும் போது அப்பவும் அந்த 10 ரூபா காயின் எடுத்துக்கிட்டேன். அந்த மாதிரி அது போக மிச்சம் நம்மகிட்ட இருந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துருப்போம்ல, அப்படி இருக்க சமயத்துலதான் இந்த உண்டியல போட்டு நான் சேர்த்து வச்சிருக்கேன். உண்டியல் எடுத்துட்டீங்கன்னா பின்னாடி எதுவும் திறக்க முடியாது, மொத்தத்துல மேல மட்டும் தான் மூடுற மாதிரி உள்ள உண்டியல் தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா அப்படின்னா தான் நான் உள்ள இருந்து எடுக்க மாட்டேன், உள்ள ஏதாவது விட்டுலாம் நோண்டி எடுக்க மாட்டேன். அப்போ இது ஈஸியா இருக்கும் நம்மளுக்கு நிறைய சேர்த்து வைக்கிறதுக்கு அப்படின்ற எண்ணத்துல இதை வாங்கினேன். இன்னும் நிறைய உண்டியல் வச்சிருப்பேன், ஒரு 4-5 உண்டியல் இருக்குன்னு வச்சுப்போமே. ஒரு ஒரு உண்டியல்ல ஒன்று ஒன்று போடணும். அதாவது ஒரு இதுல 10 ரூபா நோட்டு வந்துச்சுன்னா கொஞ்சம் போட்டு வைக்கணும். 500 ரூபா நோட்டுன்னு வாங்கினேன். வேற எந்த உண்டியலுமே இப்போ காசு இல்லை. இது மட்டும் தான் எடுக்காம வச்சதுனால, எடுக்க முடியாத காரணத்தினால அவ்வளவா ஈஸியா அப்படியே வச்சிருந்தேன். இப்போ ஃபுல்லா நிறைஞ்சிட்டு அதுக்காக இதை வந்து அம்மாட்ட கொடுத்து இதை வெட்டியே திறக்க சொல்லிட்டேன். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு கீழே எடுத்து ஈஸியாக திறக்கிற மாதிரி இருக்காதா, உள்ள ஒரு இதை கம்பியை விட்டு அப்படி எடுக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம். அதனால வெட்டி இப்போ வாங்கியாச்சு. எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணி பார்க்கலாம். கவுண்ட் பண்ணி பார்க்க முன்னாடியே ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு அப்படின்னோடனே நேற்றே என்ன பண்ணிட்டேன்னா, நகை கடைக்கு வழக்கமாக வாங்குற எங்கள் அப்பாவுடைய ஸ்டூடெண்ட் கடைக்கே வந்து கால் பண்ணி எவ்வளோ ஆகும் ஒரு கிராமுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நமக்கு தங்கம் வருதா வெள்ளி வருதா இந்த காசு எவ்வளோ வருதுன்னே தெரியாது. அது கூட இல்லாமல் அதோட கம்மியாக வருதான்னு தெரியாது. இருந்தாலும் நம்ம சேர்த்து வச்ச காசு ஏதாவது பயனுள்ளதாக ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். சரி, எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணி பார்த்துடலாம். சரியா, வெயிட் செமையாக இருக்குது. முதல்ல எடுத்துருவோம். சரி, உள்ள இருந்து எல்லாத்தையும் எடுத்தாச்சு. சரியா, இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்றத கவுண்ட் பண்ணிடுவோம். இப்போ ஒன்று ஒன்றா கவுண்ட் பண்ணி போட்டுருவோமா? 330 காயின் இதில் போட்டாச்சு. சரி, இப்போ மீதி இதுலேருந்தே கவுண்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன்.
அப்போ 357 காயின் இதில் இருக்குது. இதுலேயும் இதுலேயும் சேர்த்து 10 10 ரூபா காயினா 357 காயின் 10 ரூபா காயின்ஸ் இருக்குது. அப்போ 3520 ரூபா சேர்ந்துருக்கு. பார்ப்போம், ஏதாவது யூஸ்ஃபுல்லான வாங்குவோம். சரியா? வாங்கணும்னு நினச்ச மாதிரி ஏதாவது வாங்கணும், பயனுள்ளதாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணணும். கொஞ்சம் குட்டி குட்டியாக சேர்த்து வச்சது தான், இது ஒரு பெரிய அமௌண்ட் இல்லை, சின்ன சின்னதாக சேர்த்து வச்சது. நம்மள மாதிரி இப்போ ஏதாவது சேர்க்கணும் அப்படின்றவங்களுக்கு சேர்க்கணும்னு தோணும். சின்ன பிள்ளைங்க பார்த்துச்சுன்னா அவங்களுக்கும் வந்து இவங்களே சேர்த்து வைக்காங்க அப்படி இருக்கும்போது நம்மளும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு தோணும். அதுக்காக இந்த வீடியோ. மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tiruchendur Christy. நன்றி, வணக்கம்.